ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். மகாநித்யா ஆஸ்ட்ரோன் Pooja சர்வீசஸ். யார் ஒருவர் ஜாதகத்தில் ராகு பகவான் சம்பந்தமான தோஷம் உள்ளதோ அவர்களுக்கான பரிகார ஸ்தோத்திரம். மகாஷிரா மகாவக்த்ரோ தீர்க்கதம்ஷ்ட்ரோ மகாபலஹ அதனுஷ்சோர்த்வகேசஷ்ச பீடாம் ஹரது மே தமஹ. இதை பாராயணம் செய்வது மூலமாக ராகு பகவானின் பரிபூர்ண அனுக்கிரக பிரசாதம் கிடைக்கும். தினமும் 18 முறை இதை பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் 4 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக ராகு தசை நடப்பவர்களுக்கு அல்லது ஜாதக ரீதியாக ராகு பகவான் அனுகூலம் இல்லாத நிலையில் இருந்தாலோ அவர்களுக்கு எல்லா விதமான யோக பலன்களையும் ராகு பகவான் செய்வார். நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.